natrinai padal. பாலை சந்தனக் கானம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைவிக்குத் தோழி சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. சூருடை நனந் தலைச்சுனை நீர் மல்க. பெருவரை அடுக்கத்து அருவி ஆர்ப்ப. கல் அலைத்து இழிதரும் கடுவரற் கான் யாற்றுக். கழை மாய் நீத்தம் வடு அலை ஆர்ப்ப. தழங்கு குரல் ஏறொடு முழங்கி வானம். என்னே பெய்ய மின்னுமால் தோழீ. வெண்ணெல் அருந்திய வரி நுதல் யானை. தன்னருஞ் சிலம்பில் துஞ்சும். சிறியிலை சந்தின வாடு பெருங் காட்டே. தோழி மூங்கிலின் வெளிய நெல்லைத் தின்ற வரி பொருந்திய நெற்றியையுடைய யானை தண்ணிதாகிய நறுமணங் கமழு மலைப்பக்கத்திலே துஞ்சா நிற்கும் சிறிய இலையுடைய சந்தன மரத்தினையுடைய வாடிய பெரிய காட்டினகத்து அச்சத்தையுடைய இடமகன்ற சுனையில் நீர் நிறையவும் பெரிய மூங்கில்களையுடைய மலைப்பக்கத்தில் அருவிகள் ஆரவாரிப்பவும் கற்களைப் புரட்டிக் கொண்டு ஓடிருகின்ற மிக்க விசையினையுடைய கானியாற்றின் கண்ணே பற்றுக் கோடாகிய மூங்கிலும் முழுகுமாறு பெருகிய வெள்ளத்தின் அலைகாட்டிற் சென்று மோதா நிற்கவும் ஒலிக்கின்ற இடியேற்றொடு முழக்கஞ் செய்து முகில்கள் இப்பொழுதே மழை பெய்ய வேண்டி மின்னா நிற்கும் இக்காலத்தை நோக்கினவுடன் அவர் இன்னே வந்து நின்னை வரைந்து கொள்வராதலின் நீ வருந்தாதே கொள். natrinai padal தலைவியின் வருத்தத்தை ஆற்றும் தோழியின் கூற்றாக அமைந்துள்ளது. அச்சம் தரும் சுனைகளில் நீர் பெருகி வழிகிறது. மலையருவிகள் ஆர்ப்பரிக்கின்றன. காட்டாறுகளில் மூங்கில் கரைகள் மூழ்கும் அளவுக்கு வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இடியுடன் மின்னல் வானில் தோன்றி மழை பெய்யும் அறிகுறியாக உள்ளது. வெண்ணெல் உண்ட யானைகள் சந்தன மரங்கள் நிறைந்த குளிர்ந்த மலைப்பகுதியில் உறங்குகின்றன. இத்தகைய இயற்கை வளம் சூழ்ந்த சூழலில் காதலன் விரைவில் வந்து தலைவியை மணந்து கொள்வான் என்று தோழி கூறுகிறாள். இயற்கையின் செழுமையையும் தலைவியின் ஏக்கத்தையும் இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.